அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். பழித்துரைப்பவர்களை இழித்துரைக்காமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். இழித்துரைப்பவர்களை கடிந்து கொள்ளாமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். குறை சொல்பவர்களை முறைத்து கொள்ளாமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். புறம் கூறுபவர்களை திறந்த மனதுடன் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும். நன்றி மறப்பவரே நன்மை மறக்காமல் அன்பு செய்ய வேண்டும் இறைவா, இறைவா, நான் அன்பு செய்ய வேண்டும், என்றும் அன்பு செய்ய வேண்டும்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த ஓய்வு நாளின், இந்த மன மனமகிழ்ச்சி நாளின் காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில் கூட கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி நாலாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தாகமுள்ளவன்மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின்மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இது ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம் பார்த்துக்கோங்க. இந்த வசனத்தில் ரொம்ப அருமையான வார்த்தைகள் இருக்குது. நம்முடைய தேவைகளை சந்திக்கிற வார்த்தைகள், நம்முடைய வறட்சியான வாழ்க்கையை மாற்றுகிற வார்த்தை, நம்முடைய சந்ததிக்கும் நம்முடைய சந்தானத்துக்கும் ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் இந்த வசனத்தில் மறைஞ்சிருக்கு. நம்ம இதை கவனமாக வாசிக்கும்போது, அதை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்போது அது நிச்சயமாகவே நமக்கு என்ன செய்யும், பலிக்கும். அப்படிப்பட்ட வார்த்தையை கர்த்தர் அதனால நம்மோடு பேசுகிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் அப்படிங்கிறார். தாகமுள்ளவன் மேல் தண்ணீர் அப்படின்னா தாகம், நான் ஏற்கனவே சொன்னேன், தாகம் வந்து இந்த உலகத்தில் பலவிதமான தாகங்கள் உண்டு. அந்த தாகம் என்ன என்ன விதமான தாகமோ அந்த தாகத்தை தீர்க்கிற தண்ணீரை அவர் தருவேன், ஊற்றுவேன் அப்படிங்கிறாரு. சில பேருக்கு வந்து படிப்பு மேலே தாகம், சில பேருக்கு பதவி மேலே தாகம், சில பேருக்கு ஆத்மா மேலே தாகம், சில பேருக்கு பணத்தின் மேலே தாகம். இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான தாகம் இருக்குது. அந்த தாகத்தை ஆண்டவர் சார் தாகமுள்ளவன் தண்ணீரை ஊற்றுவேன் அப்படிங்கிறாரு. தாகம் ஆண்டவருக்கு ஆண்டவருக்கு நேரான நியாயமான ஒரு தாகமாக இருந்தால் நிச்சயமாகவே அவர் அதை தண்ணீரை ஊற்றி அந்த தாகத்தை தீர்க்கிறவராக என்ன இருக்கிறார். தாகம் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். வறண்ட நிலம் அப்படின்னு சொன்னால் வறட்சியான இடம். அங்கே வந்து வெயில் அதிகமாக இருக்குது, மழை இல்லை, எந்த செடிகளும் முளைக்காது. அப்படிப்பட்ட ஒரு வறட்சியான நிலம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் அநேகருடைய வாழ்க்கையில் என்னென்னா எந்த ஒரு ஆசீர்வாதமும் இல்லாமல் அநேக மக்கள் இருக்கிறாங்க அந்த உலகத்தில். எதை தொட்டாலும் அவங்களுக்கு சரியில்லை, எதுலேயுமே சரி கிடையாது, வாழ்க்கையும் சரி கிடையாது, குடும்பமும் சரி கிடையாது, வேலைகளும் சரியா இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் வறண்ட நிலத்தை போல இருக்கிறாங்க. அந்த வறண்ட நிலத்தின் மேலே ஆறுகளை ஊற்றுவேன் அப்படிங்கிறார். அந்த வறண்ட நிலத்து மேலே ஆறுகளை ஊற்றும் போது அது செழிப்பான இடமாக மாறும்ல, அந்த மாதிரி மாற்றுவேன் அப்படிங்கிறார். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன் அப்படின்னு சொன்னவர் அடுத்தாலும் சொல்றாரு, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன். சந்தானம் அப்படின்னா நம்முடைய பிள்ளைகள், சந்ததி அப்படின்னு சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அப்படி தொடர்ந்து வரக்கூடியதான் சந்ததி. அவர் அதை ஞானமாக அந்த வார்த்தையை சொல்றார், சொல்லுவார் பாருங்க, உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் அப்படின்னு. நம்முடைய பிள்ளைகள் மேலே நாம் காண்கிற கண்களில் காண்கிறவர்களாக இருக்கும்போதே அந்த ஆசீர்வாதத்தை கொடுத்துட்றாரு. ஆனால் சந்ததியின் மேல் ஆவியை ஊற்றுவேன் அப்படின்னு இருக்காரு. சந்ததினா நம்முடைய பிள்ளைகள், பிள்ளைகளுடைய பிள்ளைகள், அவங்க பிள்ளைகள், சந்ததி தலைமுறை தலைமுறையாக அவங்க மேலே ஆவியை ஊற்றுவேன் அப்படிங்கிறாரு. ஆனால் ஆவியும் அந்த ஆவி வந்து அந்த சந்ததியின் மேல் ஊற்றப்படும் போது அந்த சந்ததிகள் நிச்சயமாகவே ஆசீர்வாதம் பெற்ற சந்ததிகளாக என்ன செய்யும் இருக்கும். இப்போ நாம் காண்கிற நம்முடைய சந்தானத்தின் மேலே ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன் அப்படிங்கிறார். உன் சந்ததி மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்ன தகப்பன் இந்த நாள் வரையில் நம்மை வழிநடத்தி ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. இன்னும் ஆசீர்வதிக்க போறார். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன், உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்ன தகப்பன் நம்மோடு இருக்கிறபடியால் நாம் அவருக்கு நன்றி செல்வோம். எவ்வளோ பெரிய தேவன் அவர். அவருக்காய் நாம் நன்றி செல்வோம். அவர் அவரை நாம் போற்றுவோம், புகழுவோம், வணங்குவோம், வாழ்த்துவோம். நிச்சயமாகவே அவர் கிருபைகளை அளிக்கிற தகப்பனாயிருக்கிறார். ஆமேன். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்றீர், வறண்ட நிலத்தில் ஆறுகளை ஊற்றுவேன் என்றீர். ஊற்றுமையா உம் வல்லமையை, தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். நான் தாகத்தோடு காத்திருக்கிறேன். முதியோர் மேலும் இளையர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. முதியோர் மேலும் இளைஞர் மேலும் ஊற்ற வேண்டுமே, கனவுகள் காட்சிகள் காண வேண்டுமே. ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். ஊற்றுமையா உம் வல்லமையை தாகத்தோடு காத்திருக்கிறேன். அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்களுடைய தாகத்தை தீர்க்கிற தகப்பன் நீங்கள், எங்கள் வறண்ட நிலம் போன்ற வாழ்க்கையை செழிப்பாக மாற்றுகிற தகப்பன் நீங்கள். உன்னுடைய சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன் என்று சொன்னவர் அப்படியே நீ நடத்தி கொண்டிருக்கிறபடியால் நன்றி. எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் வாக்கு மாறாதவர், அவர் அப்படியே செய்வார் என்ற வார்த்தையின்படி எங்களை வழிநடத்துகிறீங்களே, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க இயேசுவின்.